Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, RSS அலுவலகத்துக்கு முதன் முதலாக வந்துட்டு பிரதமர் modi அவர்கள் போயிருக்காங்க, அது குறித்து சொல்லுங்க.
முதன் முதலாக modi போல, modi வளர்ந்ததே RSS அலுவலகத்தில் தான். அமித்ஷாவும் modiயும் பெரிய கலவரங்களில் முன்னால் போகக்கூடியவர்கள்.
பிரதமராகி இப்பதானே போயிருக்காரு. பிரதமராகி இப்பதானே போயிருக்காரு.
நல்லா புரிஞ்சுக்கிங்க. பிரதமராகி போயிருக்காரு போது பிரைம் மினிஸ்டராக பொறுப்புல பதவியில் இருக்கும் பொழுது இதுக்கு முந்தி யாரும் போகல. வாஜ்பாய் தான் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது கூட போனது கிடையாது. அதுக்காக சொன்னோம். இவர்கள் திடீர்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் RSS அலுவலகத்துக்கு போறார். அது ஒரு மத சம்பந்தப்பட்ட ஒரு அலுவலகம். இந்துத்துவா என்ற பெயரில் அனைவரையுமே அடிமைப்படுத்தக்கூடிய சனாதன ஒரு அமைப்புக்கு சொந்தமான இடத்துக்கு ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் போறார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது. ஆனா அந்த கட்சியினுடைய தொண்டர், அந்த RSS அமைப்பினுடைய தொண்டர், இப்போ மசூதிகளெல்லாம் உடைக்கிறதுக்கு அவங்கெல்லாம் போகும்போது முன்னால தடி கல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு போன தொண்டர்கள்ல ஒருத்தரான நரேந்திர modi, அமித்ஷா போன்றவர்கள் போறாங்கன்னா அது அவங்க விருப்பம். ஆனால் ஒரு பிரைம் மினிஸ்டராக ஏன் போனீங்க அப்படின்றது நம்முடைய கேள்வி. இதன் உள்ளே இருக்கின்ற ஆபத்துக்கள் என்ன? ஏன் ஆபத்துக்கள் நம்ம சொல்றோம்னா, ஏற்கனவே மோகன் பகவத் அவர்கள் என்னென்ன கமிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்தியாவினுடைய நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடுன்ற பேர் கூட வரல, தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் கூட வரல.
ஆமா.
நிர்மலா என்கின்ற அந்த அம்மையாரு மோகன் பகவத் RSS அலுவலகத்துல என்ன சொல்றாங்களோ அதை தவிர வேற ஒன்றும் அந்த அம்மாவுக்கு தெரியாது. அந்த அளவிற்கு ஆட்டி படைக்கக்கூடிய அளவிற்கு RSSல மோகன் பகவத் அண்ட் குரூப்ஸ் இருக்கு. அதுக்காக சொல்ல வந்தோம். இப்ப அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, modiயாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் அவங்க தொண்டர்கள், அவ்வளவுதான். இப்போ இவர் பிரைம் மினிஸ்டரா போயிருக்கிறதுனால நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இப்ப என்ன உங்களுக்கு அவசியம், இப்ப என்ன அவசரம்? நீ எப்ப வேணா போலாம், அது வேறு விஷயம். ஆனா இப்ப என்னத்துக்கு அவசரமாக இப்ப போய் பாக்குறீங்க? நீங்க வந்து அவங்களை வரவழைச்சு கூட நீங்க எங்க வேணா பார்க்கலாம், யாரை வேணாலும் பார்க்கலாம். ஆனாலும் நீங்கள் அலுவலகத்துக்கு போறீங்கன்னா தீவிரவாதியாக, மீண்டும் சனாதனவாதியாக, வர்ணாசிரவாதியாக தன்னை அடையாளம் காட்டுகிறாரு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா மோகன் பகவத்
அவர் ஏற்கனவே அப்படித்தானே இருக்காரு. அவர் ஏற்கனவே அப்படித்தானே இருக்காரு.
ஏற்கனவே இருக்காருன்னா அரசாங்கத்துக்கு வந்து பவருக்கு வந்த உடனே அதை கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தார். நாங்க பிஜேபி, நாங்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் சமமாக தான் பார்ப்போம், நாங்கள் இப்படி இருப்போம், சிறுபான்மையினர் இவங்க அவங்கன்னு ஓட்டு வாங்குறதுக்காக ஏமாத்திக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் செஞ்சதெல்லாம் நடிப்பு நாடகம் என்பதை இப்ப ப்ரூவ் பண்ணியிருக்கார். அதுக்காக சொன்னோம். இப்ப போன வருஷம் ஏப்ரல் மாசம் மிஸ்டர் மோகன் பகவத் என்ன சொல்றாரு தெரியுமா?
இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நேரம் வந்துடுச்சான், modi வந்துட்டாப்புல. இப்ப நேரம் வந்துடுச்சு. இதை நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்யக்கூடிய நேரம் வந்துடுச்சுன்னு அன்னைக்கு போன வருஷம் ஏப்ரல் மாசம் 16ஆம் தேதி இந்த மோகன் பகவத் கமிட் பண்ணார். அது இவ்வளவு நாள் பெண்டிங் இருந்தது. இப்ப அப்படி சொல்லியவர்களுடைய அலுவலகத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் உட்கார்ந்துருக்காரு. இதைத்தான் நம்ம கேட்கிறோம். அதுக்கு அடுத்ததும் பாத்தீங்கன்னா, ஆண்களை விட பெண்கள் படித்து கை நிறைய சம்பளம் வாங்கி கணவன்களை மதிக்காமல் திமிர்த்தனமாக தெரிகிறார்கள். பெண்களை படிக்க வைக்கக்கூடாது, அதிகமாக அரசு வேலைகள் கொடுக்கக்கூடாது, இப்படி திமிராக இருப்பவர்களை விவாகரத்து செய்து விடுங்கள், இந்த அதிகாரங்கள் தேவையில்லை பெண்களுக்கு சொன்னது மோகன் பகவத். இன்னைக்கு மகளிருக்கான உரிமைகள், மகளிருக்கான திட்டங்கள் அனைவருக்கும் அனைத்தும்னு நம்ம தந்தை பெரியார் ஐயா அவர்களுடைய கருத்துப்படி ஆண் பெண் இருபாலரும் சமம்னு நம்மளுடைய திராவிட மாடல் அரசுல எங்க தலைவர் அண்ணன் தளபதி செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா மோகன் பகவத்துடைய கருத்தை பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தலைக்கீழாக இருக்கிறத நாம பார்த்துக்கணும். அதுல இன்னொன்னு ரொம்ப மோசமா என்ன சொல்றாரு, நாம வந்து அவங்கள புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுல இந்த 8 லட்சம் ரூபாய் வருமானம் இருப்பவர்கள் முன்னேறிய வகுப்பில் ஏழைகள், உயர் சாதின்னு சொல்லக்கூடிய அவங்க உயர் சாதி வகுப்புல ஏழைகளாம். 8 லட்சம் ரூபாய் வருடத்துக்கு வருமானம் வருங்க.
ஏழைகள், ஆமா.
அதுல நம்ம கவனிக்க வேண்டியது, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புப்படி இடஒதுக்கீடு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்கு பொருளாதார நிலையை பார்க்க கூடாது அப்படின்னு இருக்கு. இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கூட ஒரு பக்கம் ஒத்தி வச்சுட்டு இந்த RSS கும்பல் இதையெல்லாம் செய்வதற்கான ஒரு திட்டத்துல இருந்துகிட்டு இருக்கிறத நாம பார்க்கணும். ஏன்னா இவர்கள் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. நம்ம அதனாலதான் modi போனதை பத்தி இவங்க எப்பயும் பேசியிருக்கலாம். ஆனா இவர் போனதுனால கேட்கிறோம். இவங்க தானே இந்த RSS கும்பல், BJP கும்பல் எல்லாரும் மீண்டும் ஒருவர் நினைவுபடுத்திக்கணும்னு சொல்றேன். மண்டல் கமிஷன் கொண்டு வந்தாங்க. மண்டல் கமிஷனுடைய அறிக்கைப்படி பேக்வர்ட் கிளாஸ்க்கு எவ்வளோ? 27%. 27% பேக்வர்ட் கிளாஸ்க்கு மண்டல் கமிஷன் தீர்ப்பு சொல்லுது. அந்த அறிக்கையினுடைய நிலைப்பாட்டின்படி நம்ம விபி சிங் அதை ஓகே பண்றார். விபி சிங் ஓகே பண்ணதுனால வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த பாசிச பாஜக தன் ஆதரவை உடனடியாக வாபஸ் வாங்கி கொண்டு ஆட்சியை கலைச்சது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட அலுவலகத்துக்கு இன்னைக்கு modi போய் உட்கார்ந்திருக்காருன்றதுதான் நம்முடைய கேள்வியை தவிர, modi அந்த தொண்டனாக மறுபடியும் இருக்கிறத தன்னை காட்டுகிறார். இதை நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு.
இப்ப மீண்டும் வந்துட்டு அந்த பழைய அந்த மனு தர்மத்துல சொன்னபடி ஆட்சியை கொண்டு வரதுக்குண்டான அவங்க RSS கொள்கையை செயல்படுத்த போறாங்க இப்போ பிஜேபி.
RSS செயல் ஒண்ணுன்னா ஒரு சாதாரண விஷயம், ஒன்றும் சின்ன விஷயத்துல கூட அவங்க மாறுபட்டவர்கள். இந்தியான்றதே ஒத்துக்க மாட்டாங்க. பாரதம்னுவாங்க, அகண்ட பாரதம்னுவாங்க. என்னடான்னு கேட்டா மியான்மர்னுவான், ஆப்கானிஸ்தான்னுவான், பாகிஸ்தான்னுவான், இந்த பக்கம் இலங்கைன்னுவான். இதையெல்லாம் பிடித்து சேர்த்தா அகண்ட பாரதம். அந்த அகண்ட பாரதத்தில் தான் நாங்கள் எங்கள் இந்துத்துவ ஆட்சின்னுவான். இவர்களுக்கு மட்டும் உரிய அளவில் மிகப்பெரிய அளவிற்கு வாய்ப்புகள் வறுமையானால் அதனுடைய நிலை என்ன ஆகுன்னு கேட்டா இந்தியா முழுவதும் ரணகலம் ஆயிடும். RSS உடைய பாலிசி அப்படி இருக்கு. அந்த பாலிசியை சேர்ந்த modi வந்து இவ்வளோ நாள் மைனாரிட்டியில அடக்கமா இருந்தது. இதுக்கு தெரியும், தப்பி தவறி ஏமாந்து போய் மெஜாரிட்டிலாம் வந்ததுன்னா கொலை நாசமாகும். அதனாலதான் தொகுதி மறு சீரமைப்பு என்பதுல இவனுங்க பண்ற நாடகத்தை நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் அரசு நாயகர் தலைவர் தளபதி புரிந்து கொண்டு அடிச்சார் ஓங்கி. இன்னைக்கு இந்தியா முழுக்கும் அது வந்தோட நாங்க ஒண்ணு அப்படி சொல்லலை, நாங்க ஒண்ணு இப்படி சொல்லலைன்னு புலம்பிக்கிட்டு கிடக்குறானுங்க. ஆனா இவனுடைய நோக்கம் என்ன? மறுசீரமைப்புன்னு சொல்லி தொகுதியை வந்து பண்ணி ஒரு 4-5 மாவட்ட மாநிலத்துல மட்டும் எம்பிக்கள் ஜெயிச்சு இந்தியாவை ஆளலாம்னு முடிவு பண்ணி வச்சிருந்தானுங்க. அதுக்கு இப்போ கோளாறு கொடுக்கிற அளவுக்கு எதிர்ப்பு நிலைகள் கொண்டு வந்துட்டோம் திராவிட மாடல் நான் ஒரு முதல்வர் தலைவர். ஆக நம்மளை பிடிக்காததுக்கு அது ஒரு காரணம். இன்னைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையை நாம எச்சரிக்கையாக புரிந்து கொண்டு செயல்பட்டாக வேண்டியது நம்முடைய கடமையாகும்.
சரிங்க. இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி போயிட்டு அதிமுகவோட எடப்பாடி palanisamy அமித்ஷாவை சந்திச்சாரு. சந்திச்சுட்டு வந்து மக்கள் பிரச்சனையை பத்தி பேச போயிருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப 8ஆம் தேதி வந்துட்டு பாரத பிரதமர் வராரு, தமிழ்நாட்டுக்கு வராரு. அவரை சந்திக்கிறதுக்கும் தேதி நேரம் கேட்டிருக்காரு. மக்கள் பிரச்சனையை பத்தி பேச போறாருங்களா?
<laughs> ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உண்மையை சொல்லிட்டு நீ செஞ்சா அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நீ ஒரு கட்சிக்காரன், அவங்க ஒரு கட்சிக்காரங்க. நீ என்ன சொல்லலாம்? நான் டெல்லிக்கு போறேன், அவங்க பிஜேபி அவர் அமித்ஷாவை பார்க்க போறேன், போகலாம் ஏர்போர்ட்ல. ஆனால் என்ன சொன்ன? ஏன் பொய், ஏன் பித்தலாட்டம்? அதை தான் நம்ம கேட்கிறோம். இவ்வளவு ஏமாற்றுத்தனமும் பொய்யும் பேசுற உங்ககிட்ட என்ன உண்மை இருக்க போகுது? ஏர்போர்ட்ல போகும்போது அங்க இறங்கும்போது என்ன சொல்ற? இல்ல இல்ல எங்களுடைய ஆபீஸ் கட்டியிருக்கு டெல்லியில அதிமுக ஆபீஸ், அதை பார்க்க போனேன்னு.
அது
நல்லா தெரிஞ்சுக்கணும், தெளிவா சொன்னேன். 11 மணி காலையில நீ புறப்பட்டு போற, புறப்பட்டு போகும்போது இதை சொல்ற. உன் கூட வர வேண்டிய ஆட்களை மதியானம் 3 மணிக்கு பிளைட்டுக்கு யாரு? வேலுமணியும் முனுசாமியும்
ஆமா.
இது ரெண்டு தான்
வேலுமணி, குருசாமி, தங்கமணி, அப்புறம் இன்னொருத்தர், மொத்தம் 4 பேர் போயிருந்தாங்க.
இவங்க தான் மெயினா பாத்துங்க, இவங்க பேர் தான் வந்திருந்தது. இவங்க போறாங்க, சிவி இவங்கெல்லாம் போயிட்டு 3 மணிக்கு போறாங்க.
சி.வி. சண்முகம், இவங்க 4. சி.வி. சண்முகம்.
அப்ப என்ன அர்த்தம்? நீ ஏற்கனவே பிளான் படி அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு ஏதோ வந்து சொல்லியிருக்காங்கன்னு இல்லை, ஓடி இருக்கிற, பயந்து அலறி ஓடி இருக்க, உன்னை வாடான்ட்டான் நீ ஓடிட்ட, அதுதான் காரணம். அசம்பிளி நடந்துகிட்டு இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் தானே நீ. அசம்பிளியில தீர்மானம் கொண்டு வராங்கல்ல, ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற மறுசீரமைப்பு இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, டீலிமிட்டேஷன் இதை வந்து முதல்ல திரும்ப பெறா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த இது அதுக்கெல்லாம் வராம ஒரு எதிர்கட்சி தலைவருடைய கடமையை செய்ய, நீ ஆதரவு தர எதிர்ப்பு தரன்றது வேறு, ஆனா சட்டமன்றத்தில் நீ உட்காரணும்ல, அது கூட இல்லாம ஓடுறீங்கன்னா அங்கேருந்து மிரட்டல், மரியாதையா புறப்பட்டான சீக்கிரம் ஓடியாயா அப்படின்னு ஒரே ஓட்டம் ஓடுற, ஓடிட்டு அங்கேருந்து போன் பண்ணி இந்த நபர்களை உன் துணைக்கு கூப்பிட்டுக்கிற. போனீங்கன்னா அப்புறம் அமித்ஷாவை பார்த்த, போட்டோலாம் எடுத்துக்கிட்ட, வெளியில வந்து ரிப்போர்ட்டுகிட்ட என்ன சொல்ற, அங்க என்ன உனக்கு பெரிய வீரம் வந்துடுச்சா? அதெல்லாம் நாங்க ஒன்றும் போல, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை குறித்து நாங்க பேசணும். என்ன நீட்டை வந்து எடுத்துடலாம்னு பேசுங்க, நீட்டை ஏன் வச்சிருக்கீங்க? நேற்று கூட ஒரு குழந்தை செத்து போச்சு தமிழ்நாட்டுல. நீட்டு வந்து நாம எக்ஸப்ஷன் விதிவிலக்கு வாங்கி வச்சிருந்தோம் தமிழ்நாட்டுக்கு. விதிவிலக்கு இங்க நீட்லாம் கிடையாது தமிழ்நாட்டுல, மற்ற மாநிலத்துல கூட இருக்கலாம், தமிழ்நாட்டுல கிடையாதுன்னு நம்முடைய இயக்கம் நம்முடைய கழகத்து அரசு வந்து தெளிவா வாங்கிச்சு, திராவிட மாடல் அரசு. அப்படிப்பட்ட திராவிட மாடல் அரசு இருக்கும்போது modi அண்ட் கோ வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நாம எதிர்க்கிறோம், சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறோம், நம்ம எம்பிக்கள் மேல பாக்குறாங்க, பிரசிடென்ட் வரைக்கும் போகுது, பார்லிமெண்ட்ல எல்லாரும் பேசுறாங்க, நீட்டால இறந்து போன குழந்தைகளுடைய படத்தெல்லாம் கூட அங்க எடுத்து சொன்னாங்க. மீண்டும் நாம் அதை விட மாட்டோம், நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில raghulgandhi கூட நம்முடைய ஆட்சி வறுமையானால் நீட்டு தமிழ்நாட்டுக்கு கிடையாதுன்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மைனாரிட்டி அரசு மாறி போய் மேல இந்த modi உக்காந்த உடனே இன்னும் அது இருக்கு.
ஆமா,
ஏன் அதை சொல்ல, நீட்டு வந்து இந்த மாதிரி இதா இருக்கு அப்படின்னு சொன்னியா? இல்ல தமிழ்நாட்டு கல்விக்கு பணம் கொடுக்காம இருக்கே, 2150 கோடி கொடுக்காம இருக்கேன்னு சொன்னியா? இல்ல எதை தான் கேட்ட? நீ எதையும் 100 நாள் வேலைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை என்ன பண்ணீங்க?
100 நாள் வேலைக்கு பணம் கொடுக்கல.
4032 கோடியை ஏன் கொடுக்கல? இதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாரோ. ஆனால் நான் தமிழ்நாட்டுக்காக பேசுறேன்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்ல ஏற்று ஓடியாந்துட்ட. உன் ஆளு உன் அமித்ஷாவை சாதாரணமா நினைக்காத. எடப்பாடி ஏற்கனவே இந்து இந்துத்துவான்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருந்த சிவசேனாவை உடைச்சி தூளாக்கியது அமித்ஷா தான்.
தூளாக்கி அதை பிரிச்சு ஒரு குரூப்பை மாத்தி ஒரு குரூப்பை மாத்தி, இப்படிப்பட்ட கிரிமினல்ஸ் அவங்க, பயங்கரமான கிரிமினல், தந்திரசாலிகள், ஏமாற்றுவாதிகள். அவங்க வந்த இவர் வந்து போய் வீரநாட்டை இங்க சொல்லிட்டார். அந்த ஆள் என்ன பண்ணாரு, ராத்திரியோட ராத்திரியா செங்கோட்டையன் ஏன் போறாரு வர சொல்றாங்க. செங்கோட்டையனை வரவழைச்சு மறுநாள் சந்திக்கிறார். சந்திச்சுட்டு செங்கோட்டையன் வந்துட்டு போறாரு. வந்துட்டு போன
ஆனா இவங்கெல்லாம் எதுவுமே ஒரு வார்த்தை கூட வெளியே வந்து பேசலீங்களே, ரகசியமாவே அது இருக்கு. போய் என்ன பார்த்தாரு?
அதான் ரகசியம், அதுதான் சொல்றோம். அப்ப அமித்ஷா வந்து ரிப்போர்ட்டர்ஸ் சொல்றாங்க, என்ன இந்த மாதிரி வந்துட்டு போறாங்களே. அதிமுகவுடன் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேசி கொண்டிருக்கிறோம். அடிச்சார் அமித்ஷா இஷ்டப்புல ஓப்பனா. நான் பேசவே இல்லைன்னு சொன்ன எடப்பாடி ஒரு பொய்யன், ஒரு களவாணி அப்படின்றத
ஏன் மறைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
அமித்ஷா சொல்லிட்டார்.
அதான் எதுக்கு எடப்பாடி மறைக்கிறாரு?
மறைக்க வேண்டிய மறைக்கிறாருன்னா பிஜேபி கூட இருந்தா நல்லது இல்லைன்னு ஒரு குரூப் சொல்லுது. பிஜேபி கூட இருந்தா யாரும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நமக்கு வர்ற ஓட்டு கூட வராது, சுத்தமா வீணா போயிடுவோம், வேணாம் பிஜேபின்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அங்க ஒரு குரூப் அங்க இருக்கிறாங்க, இன்னொரு குரூப்பு இப்படி இருக்கு. இதுல 3-4 கதையா எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இதுல எடப்பாடி தேர்தல் கிட்டக்க வரும்பொழுது நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து உங்களை ஆதரிக்கிறோம், இப்ப வேணாம்னு சொல்லிட்டு வந்து வெளில பேசிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் அமித்ஷா உன்னை பத்தி பெரிய சட்டையே பண்ணல, ஓப்பன் டாக் பண்ணிட்டாப்ல. செங்கோட்டையனை பார்த்து அனுப்பிச்சிட்டோன்னு எடப்பாடிக்கு ஆட்டம் கண்டு போச்சு. ஏன் தெரியுமா? அது என்ன, தான் கட்சியிலே தன்னை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தால கூப்பிட்டு பேசுற, உனக்கு என்ன இப்ப பேச வேண்டிய அவசியம்? நீ ஏதேனும் கதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா உன் கட்சி உள்ளேயே நாங்க பூந்து விளையாடுவோம். செங்கோட்டையன் தலைமையிலே சில இதை உருவாக்குவோம், உருவாக்கி அவங்கள எங்க கூட வச்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு எடப்பாடிக்கு ஒரு மிரட்டல் தான் அந்த சந்திப்பு.
எடப்பாடி மிரட்டுறதுக்காக.
ஆக தமிழ்நாட்டினுடைய அதிமுக அரசியல் என்பது துண்டு துண்டாக இங்க இருக்கு. அது இன்னும் சிதறி போகக்கூடிய அளவுக்கான ஒரு நிலைப்பாட்டை அங்க உருவாக்கி அமித்ஷா வேலை பார்க்கறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தலைவர் அழகா சொன்னார், இனிமே எடப்பாடிக்கு நாங்கள் தான் அடுத்த ஆளுங்கட்சியை வருவோம்னு சொல்ல வேண்டிய இதெல்லாம் இல்லை.
ஆமா,
ஏன்னா இன்னொருத்தர் வந்திருக்கார், அவர் வந்துட்டு நாங்க தான் எதிர்கட்சி, நாங்க தான் திமுகவுக்கு எதிரானவர்கள் அப்படின்றார் அவரு.
திமுகவுக்கு.
உடனே இவரு அதெல்லாம் என்னைக்குமே நாங்க தான் இங்க தமிழ்நாட்டில் எதிர்கட்சின்றாரு எடப்பாடி. தன்னை எதிர்கட்சின்னு ஒத்துக்கிட்டாரு. இனிமே ஆளுங்கட்சின்ற வேலை இல்லைன்னு அவர் வார்த்தைகளை வச்சு அவரை ஓங்கி அடிச்சிருக்காரு நம்ம தலைவர். எதுக்காக இதை சொல்றோம்னா, இன்றைய தமிழ்நாட்டினுடைய நிலையில் நம்முடைய ஆட்சி சிறப்பாக இருக்கு, மக்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நிதி நெருக்கடியை தர வேண்டும் என்று திட்டம் போட்டு 100 நாள் வேலை திட்டத்துக்கு 4032 கோடி நிற்கிறது, கல்விக்கு 2152 கோடி நிற்கிறது. இன்னும் ஒட்டுமொத்தமாக பல லட்சக்கணக்கான கோடிகளை வந்து சரியாக கொடுக்காம ஜிஎஸ்டியினுடைய நிலுவையெல்லாம் நிற்கிறது. இப்படி திட்டம் போட்டு செய்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இங்க எடுபிடி வேலை செய்ய இவங்களெல்லாம் பயன்படுத்துறாங்க. எதுவாக இருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளலாம். தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த உன்னாலதான்டா இங்க 100 ரூபா வேலை 100 நாள் வேலைக்கு வரலன்னு எங்க மக்களுக்கு தெரியும். உன்னதான் திட்டுவாங்க. அதுல எங்க தலைவருக்கு ஒரு வெற்றி என்ன தெரியுமா? நம்ம முதல்வருக்கு என்ன வெற்றி தெரியுமா? நம்ம தலைவருக்கு வேலை நிறுத்தம்னு சொல்லிட்டு இந்த 100 நாள் வேலை நிறுத்தம் செஞ்சு வச்சிருக்க வேலை இதுக்காக போராட்டம் அறிவிச்சார். ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 2 இடங்களில் போராட்டம். அவர் போராட்டம் அறிவிச்ச உடனே என்ன வந்தது தெரியுமா?
ஆமா.
யூனியன் கவர்மெண்ட்டு டபுக்குன்னு ஒரு அடிச்சான். 100 நாள் வேலை திட்டத்தில் சம்பளம் உயர்த்தப்படுகிறது, ஊதியம் உயர்த்தப்படுகிறது.
சூப்பர்.
நம்ம போராட்ட அறிவிப்பு வந்தோடனே ஊதியத்தை உயர்த்துறாரு. அது முதல் வெற்றி நமக்கு. எங்க தலைவர் நினைச்சாருன்னா இந்தியா முழுக்குமே சட்டத்தை கொண்டு வரான் பாரு பிஜேபிக்காரன்.
ம்.
அதுல என்ன பண்ணா அவனுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மை பார்ஷியாலிட்டி. தமிழ்நாட்டுக்கு 326 ரூபா, இப்ப அவன் 7 ரூபாய் ஏற்றி 7 ரூபாய் ஏற்றி 326.
ம்.
ஹரியானாவுக்கு எவ்வளவு தெரியுமா? 400 ரூபா.
ம். அடேங்கப்பா. ம்.
ஹரியானாவுக்கு 400 ரூபா. எது
ஹரியானா அவங்களா ஆள்றாங்க? ஹரியானாவுல.
அவங்க கூட்டங்கள் தான். எதுக்கு இதை சொல்றோம்னா, யூபி கிபி அவன் சொல்லுவான், ஒரு ஒரு மாநிலத்திலும் பாருங்க நாங்க இப்படியா கொண்டு வரோம் அப்படியா கொண்டு, இந்த கதையெல்லாம் வேணாம்.
ஆ. ஆ.
மாநிலங்கள் என்ன கேட்கிறதோ, மாநிலங்கள் என்ன நிலை சொல்லுதோ அதுக்கேற்ப நாங்கள் ஊதியத்தை உயர்த்துறோம்னு சொல்லியிருக்கிறான். எங்க மாநிலத்தில் நாங்க கேட்டதை நீ ஏன் செய்யல? எங்க மக்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பை பற்றி எங்க மாநிலம் சொல்லிச்சு, எங்க தமிழ்நாடு சொல்லியிருப்பதை ஏன் நீ கேட்டு ஒழுங்கா முறையா இன்னும் கொஞ்சம் எல்லாம் உயர்த்தணும் அப்படின்ற கேள்வியும் இருக்கு அதுல. எதுக்காக இதையெல்லாம் சொல்றோம்னா, இன்றைக்கு யூனியன் கவர்மெண்ட் என்பது, ஒன்றிய அரசு என்பது பல்விதமான வேஷங்களை போட்டுக்கிட்டு நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இந்தியாவில் அந்த பக்கத்தெல்லாம் ஏமாத்தி இந்த பக்கத்தெல்லாம் ஏமாத்தி ஒரு வாரி விரட்டப்படுகின்ற சூழ்நிலை வந்துடுச்சு. இப்ப தமிழ்நாடு தேர்தலை நோக்கி போகுது. ஆகவே தமிழ்நாட்டில் இந்த அரசியல் பண்றானுங்க. இன்னும் என்னென்ன நாடகங்கள் நடிக்க போறானுங்கன்னு நமக்கு தெரியாது. எதை நடித்தாலும் இவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு இவர்கள் எழுதி தருகின்ற வசனத்தை வீட்டில் கண்ணாடி முன்னால ரிஹர்சல் பார்த்துட்டு மேடையில ஏறி ஸ்டைலா பேசுகிறவர்களும் நமக்கு தெரியும். எல்லாமே ரகசியமாக திரைமறைவு உறவில் பாரதிய ஜனதா என்ற பாசிச சக்தி இருக்கும் என்பதற்கு என்ன அர்த்தம் ஆதாரம்னா, எங்களுடைய ஒரே எதிரி திமுகன்னு எல்லாரும் சொல்றோம்.
ஆமா.
அப்ப எல்லாரும் ஒண்ணு ஆவறான்னு அர்த்தம். அதுக்காக சொல்ல வந்தேன்.
நல்லதுங்கண்ணா. நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வாழ்க.